ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Adna and welcome to my channel Adnas Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா முருங்கைப்பூ கூட்டு. நான் இன்க்ரீடியன்ஸை கமெண்ட்ஸ்லேயும் பின் பண்ணியிருக்கேன், வேணா போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் முருங்கைப்பூ. இது நான் எங்கள் மம்மா வீட்டிலேருந்து பறித்தேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சலி ஆயில், அதாவது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. அது பொரியும் போது அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே இப்போ நம்ம நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதிலேருந்து வத்தல் சேர்த்துக்கிடலாம். நான் 2 வத்தலை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதுவும் பொரிஞ்சிக்கிட்டுட்டு அது கூடவே 2 சின்னதான மிளகாவை சேர்த்துருக்கேன். நல்லா சின்ன சின்னதாகவே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு 10 பல் பூண்டு கிட்ட பீல் பண்ணி அதை நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண சின்ன உள்ளி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட 20 பல்லுக்கு மேலே எடுக்கும். சேர்த்துட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் தேவையான அளவு உப்பும் அரை டீஸ்பூனோடி கம்மியாக மஞ்சத்தூளும் எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா குக் ஆன உடனே அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைப்பூவை 3 டைம்ஸ் கிட்ட வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்னால் அந்த கிளிப்பை ஆட் பண்ண முடியல, ஏன்னா நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதை குக் பண்ணும்போதே அதுலேருந்து நிறையா தண்ணி வரும். அதனால நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி குக் பண்ணணுன்னு அவசியமே இல்லை. நல்லா குக் பண்ண விடுங்க. இப்போது இதை மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளுடைய முருங்கைப்பூ கூட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் இதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே யம்மியாக இருக்கும். அதனால ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.